வணக்கம். இன்றைய பதிவில் சிற்றரத்தை பேரரத்தைங்கிற ரெண்டு செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே மூலிகை தான். ஆனால் மூலிகைகளை பொதுவாக நம்ம உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவு வந்ததுக்கப்புறம் தான் பயன்படுத்துவோம். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை. இதை ஒரு ரசம் வைக்கும்போது இதனுடைய ஒரு இலைகளை பறித்து போட்டாவே அவ்வளோ வாசமாக இருக்கும். இது டெய்லியும் இது தான் வைக்கணும் இல்லை, ஒரு நாள் தூதுவளை கூட பறித்து போட்டுக்கலாம். அப்படி மாற்றி மாற்றி நம்ம தோட்டத்தில் என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவு வந்தோன்னே பயன்படுத்துகிறத விட நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் உள்ள மூலிகைகளை நார்மலாக கருவேப்பிலை பயன்படுத்துகிற மாதிரி இதையும் பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. இது ஒரு சிறந்த வலி நிவாரணி, சளி தொந்தரவு, வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, பல்வலி இருந்தால் கூட இந்த செடியை, இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது. எல்லா வகை மண்லையும் நல்லா வளரும். செம்மண், சரளை மண் அதில் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வளரும். செம்மண் கலந்த சரளை மண்ணில் ஒரே ஒரு கிழங்கு வச்சுட்டா போதும், எல்லா இடத்துலையும் பரவி வளர்ந்துடும். க்ரோ பேக்கில் கூட ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம அதிக அதுக்கு பராமரிப்பெல்லாம் பண்ண தேவையில்லை. நான் இதுக்கு டெய்லியும் கூட தண்ணி விட்டுறதில்ல, வாரத்தில் ஒரு நாள் தான் இதுக்கு தண்ணி விட்டுறேன். இதனுடைய இழைகள் இப்படி தான் நீண்டு இருக்கும். ஒரு மண் இஞ்சி மாதிரி தான் வளரும் இது. சிற்றரத்தை இதனுடைய இலைகள் வேறு மாதிரி இருக்கும். பேரரத்தை இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறேன், அது வேறு மாதிரி இருக்கும். இலை ரொம்ப வாசமாக இருக்கும். இதனுடைய இலைகளை பறித்து அந்த இடத்துக்கு போய் தண்ணி செடிக்கு விட்டாவே வாசம் அடிக்கும், அந்த அளவுக்கு வாசம் அடிக்கும். இதனுடைய கிழங்குகள் இருக்குல்ல, அதை பறித்து காய வச்சுட்டு நம்ம பல் விளக்குவோம்ல, அந்த பற்பொடியில் அந்த கிழங்கு பொடியை சம அளவில் கலந்துட்டு பல் விளக்கணுன்னா பல் ஈறுகள் பலமாகும், வாய் நாற்றம் இருந்தால் கூட சரியாகும். வாயில் புண்ணு இருந்தால் கூட அந்த பொடியிலே பல் விளக்கும்போது வாய் புண்ணெல்லாம் கூட சரியாகும். உடம்புல ஏதாவது காயம் இருந்தால் கூட அந்த காயத்துக்கு அரைச்சி பத்து கூட போட்டுக்கலாம். இதனுடைய இலைகளை ரசம், பொரியல் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பேரரத்தை. இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் வளரக்கூடியது. இதுவும் அதே மாதிரி தான் மண் எல்லாம். ஆனால் இதனுடைய செடி அமைப்புன்னு பார்த்தா காட்டு இஞ்சி இருக்குல்ல, அது மாதிரி பெருசாக வளருது. இலைகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனுடைய நடுவில் உள்ள அந்த தண்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நரம்பு மாதிரி இருக்கும். ஒயிட்டாக நல்லா கரும் பச்சையாக இருக்கும். சைடில் உள்ள இலைகள்லாம் ஒரு கோடு மாதிரி நுனி ஓரத்தில் போகும், கொஞ்சம் வெள்ளையாக. இதுவும் நல்லா படர்ந்து வளரக்கூடியது. நம்ம ஒரு பார்டர் செடி மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோன்னா இது சித்தரத்தையெல்லாம் வளர்க்கலாம். மண்ணரிப்பை தடுக்கும், வெட்டிவேர் மாதிரியே செயல்படும். தாய்லாந்து இது மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் இதை வந்து இஞ்சி மாதிரியே பயன்படுத்துகிறாங்க. அதனால் இது தாய் ஜிஞ்சர்னு கூட இதை சொல்லுவாங்க.
இது வந்து குறுமிளகோட வாசம் அடிக்குமா. இது நான் இன்னும் பயன்படுத்தலை. இதுலேருந்து ஹார்வெஸ்ட் இன்னும் எடுக்கலை நான். கார சுவை உடையது. நம்ம சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன் அப்போதைக்குன்னு இதனுடைய அந்த இது sitrarathai ஏதோ ஒன்று காய்ஞ்சதை எடுத்துகிட்டு வாயில் போட்டுட்டு பனங்கற்கண்டும் சேர்த்து போட்டுட்டோன்னா உமிழ்நீர் சுரக்குள்ள அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டைக்குள்ளே இறக்குறோன்னா அந்த இருமல் கூட நின்று போயிடும். இயற்கையான ஒரு டானிக் மாதிரி ஆகிடும். நம்ம எப்போதுமே சளி பிடிச்சி இருமல் அதிகமாக இருக்குதுன்னா நம்ம கடைக்கு தான் ஓடுவோம், ஏதாவது ஒரு டானிக்கை வாங்கி குடிச்சிட்டா சரியாயிடும்னு. ஆனால் இது குடித்தாவே சரியாயிடும். நன்றி.